எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரனோட முகத்திரையை கிளைக்கிறதுக்காக ஆதித்யா வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்தி ராமேஸ்வரம் கிளம்பி போகிறதா ஜனனி கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. வீட்டில் வந்து மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு கிளம்பும்போது சக்தியை போக வேண்டாம், நீ எங்கே போகிற, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, இங்கேயே இருங்கிறாங்க.
கதிர்
அதுக்கு சக்தி பதில் சொல்கிறாரு, அப்படி ஒன்றும் உன் பேச்சை கேட்கணுங்கிற அவசியம் எனக்கே கிடையாது, நான் போவேன் வருவேன். உங்கள் நொன்ன 4 நாள் வீட்டை விட்டு போனாரே, உன்கிட்ட சொல்லிட்டு போனாரா இல்லை என்கிட்ட சொல்லிட்டு போனாரா, நான் மட்டும் எதுக்கு சொல்லிட்டு போகணும்னு கேட்குறாங்க. எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த குணசேகர் சொல்கிறாரு, டே கதிரு பேசாமல் இரு, அவன் போகட்டும் போகட்டும், போயிட்டு திரும்பி வந்துடுவானான்னு பார்க்கலாம். டேய் நீ போடா, இதோட உன் கதை முடிஞ்சது, இனி திரும்பி வர்றதுக்கு உனக்கு வாய்ப்பும் இல்லை சான்ஸும் இல்லை, போ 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 அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ரேணுகாவும் நந்தினியும், இப்போ அவன் எங்கே தான் போனா என்ன, எதுக்காக இப்படி அவனை போ போன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவன் எங்கள் பிஸ்னஸ் விஷயமா கோயம்புத்தூர் வரைக்கும் போறதுக்கு ரெடியாக இருக்கான், எங்கே போறான்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எல்லாரும் பொறுமையாக இருங்கங்கிறாங்க.
அவன்
இதை பாருமா, அவன் எங்கள் கூட பிறந்தவன், அவன் போன வக்க ஏதாவது ஒன்றுன்ட்டா அந்த சமாசாரம் கேட்டதும் நாங்கள் துடிப்போமா இல்லை நீ துடிப்பியா சொல்லு பார்ப்போங்கிறாங்க. அதான் போகிற இடத்த சொல்லிட்டுமே, இதுக்கப்புறமும் எதுக்காக இப்படி பதறிக்கிட்டு இருக்கீங்கிறாங்க. இதை பாரு, அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோள் மேலையும் மார் மேலையும் தூக்கி போட்டு வளர்த்தவன் நான் கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கேங்கிறாங்க குணசேகரன். ஆமாம் எனக்கு ஒன்று புரியல, கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறீங்களே, உலகத்தில் நீங்கள் ஒருத்தர் தான் கஷ்டப்பட்டீங்களா, அப்புறம் யாருமே கஷ்டப்படலையான்னு கேட்குறாங்க ரேணுகா.
இதா
பாருமா, உலகத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இந்த குடும்பத்துக்காக நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டேங்கிறாங்க. கஷ்டப்பட்டு எல்லாம் வளர்த்துனேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் இப்படி பொறுமையை இழந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி சக்தி என்னதான் உங்கள் பொருளை அங்கே வச்சிருக்கான், அவனை ஏன் இப்படி சீண்டிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அங்கே சூரபத்திரவாதி இருக்கா பாரு, அவள் பண்ணுறது. சின்ன வயசுல சக்திக்கு நல்லா பேசக்கூட தெரியாது, இவன் எப்படி பொழைக்க போறானோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ அவன் எனக்கு எதிராகவே திரும்பிட்டான், இனி போனவன் திரும்பி வரானான்னு எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டு குணசேகரன் குலதெய்வ கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. ரேணுகாவுக்கு நந்தினிக்கும் பதறது, இவர் என்னமோ சதி செய்யறாரு, ஏதோ அபசகுணமாவே பேசுறாரு, நீ உடனே சக்திக்கு ஃபோன் பண்ணு ஜனனிங்கிறாங்க.
இவர்
ஜனனி ஃபோன் பண்ணி சக்தி கிட்ட பேசுறாங்க. சக்தி சொல்றாரு, நான் ராமேஸ்வரத்துக்கு பக்கமா வந்துட்டேன் ஜனனி, கவலைப்படாதீங்கிறாங்க. சக்தி கார்ல போய்கிட்டு இருக்கும்போது குணசேகரன் பேசுனதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. குணசேகரன் ரூம்ல இருந்த அந்த லெட்டரையும் படிச்சு பார்த்ததை ஒரு தடவை மறுபடியும் படிச்சு பாக்குறாங்க.
அந்த
அந்த லெட்டர்ல ஒரு அம்மா கண்ணீரோட எழுதியிருக்காங்க, டே குணசேகரா, என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஊருட்டே ஓட விட்டுட்டீல்ல, ஆதிமுத்து வாரிசுனா நீ மட்டும்தான் நினைச்சியா, ஆனா நீ விதைச்ச விதையொன்னும் இங்க வளர்ந்துகிட்டு இருக்கு, அது 1000 மடங்கு ஒன்ன மாதிரி அலைஞ்சு உன் கழுத்துக்கு கட்டி கொண்டு வரும், அந்த அன்னைக்கு என்ன மாதிரியே நீயும் ஓட ஓட ஓடி ஒளிவ, அப்ப நீ என்ன நினைச்சு பாப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
தலை
இதை படிச்ச பார்த்த சக்திக்கு அப்படியே மனசெல்லாம் பிசறது, யாரா இருக்கும், யாருக்கு இப்படி ஒரு பாவத்தையும் துரோகத்தையும் பண்ணினாரு, இந்த குடும்பம் அங்க இருக்குமா, அந்த அம்மாவோட குரல் மட்டும் எழுதியிருக்கிற வசனம் காதுக்குள்ள ஒலிக்கிற மாதிரியே இருக்கே, ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சக்தி அப்படியே கண்ணை இறுகி மூடி பாத்துருவோமா பாத்துருவோமான்னு போய்கிட்டு இருக்காங்க.
இது அந்த லெட்டர்ல
குணசேகரன் வீட்டுல குணசேகரன் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க.
கரி
கரிகாலன் சமையல் வேலையை முடிச்சுட்டு இந்த மாமா காப்பி குடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க குணசேகரன் வர்றாங்க. வா மாமா, இவ்வளவு நேரமா எங்க போயிட்டீங்கிறாங்க. டேய் குலசாமி கோயிலுக்கு போயிட்டேன்டா. சரி சரி இந்தாங்க எல்லாரும் திருநீர் எடுத்துக்கோங்க. ஆமா அம்மா என்ன பண்ணுது, அம்மா ரூம்குள்ள இருக்குதாங்கிறாங்க.
அவங்களுக்கு இன்னும் தீபாவளி சீர்வரிசையே விடலை, தாய் வீட்டு சீர்வரிசை. நீங்கள் இப்படி போனீங்கல்ல மாமா, உங்களை விரைச்சி பார்த்துட்டு திரும்ப தம்பி பாசம் அப்படியே தம்பியை பார்க்க போயிட்டாங்கங்கிறாங்க. ஓஹோ, தம்பியை பார்க்க போயிடுச்சா, சரி போயிட்டு வரட்டும் வரட்டும், சரிடா இந்தாங்கடா எல்லாரும் திருநீர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு முல்லைகிட்ட உன் தங்கச்சியை கூப்பிட்றா அப்படின்னு சொல்லவும் அன்புக்கரசி வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு தன்னால் திருநீர் விட்டுட்டு உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமான்ட்டு போகிறாங்க. என்ன மாமா இது, உங்கள் கையால் அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிடுறீங்கிறாங்க. டேய் கொஞ்சம் பேசாமல் அமைதியாருடா, உளறிக்கிட்டே இருக்காத, நான் சொன்ன எல்லாமே ஒரு அர்த்தம் இருக்குங்கிறாங்க குணசேகர். வீட்டு மகாராணிகளை எல்லாம் காணாங்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்கே இருக்க போகிறாங்க, எல்லாரும் மாடியில் தான் ஒரு மாநாடு போட்டுக்கிட்டு இருப்பாளுங்க, வேற என்ன செய்ய போறாளுங்க அப்படின்னு ஞானம் கதிர் எல்லாரும் கேலியும் கிண்டலுமா பேசிட்டு இருக்கும்போது அப்போ வெளியில ஒரு கார் சத்தம் கேட்குது. யாரா இருக்கும்னு போய் கரிகாலனும் முல்லையும் பார்க்குறாங்க. அப்போ கார்ல இருந்து விஸ்வான்னு ஒருத்தர் இறங்கி வராரு. அவரை பார்த்ததும் கரிகாலனுக்கும் முல்லைக்கும் ஒரே ஆச்சரியம். என்னடா இது, கோட் சூட் போட்ட ஒரு மனுஷன் வராரு, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வராருன்னா அநேகமா ஒன்று பார்கவி மேடத்தை பார்க்க வந்திருக்கணும், இல்லைன்னா தர்ஷினி மேடத்தை பார்க்க வந்திருக்கணும். சார் நீங்க யாரை பார்க்க வந்தீங்க? அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலைன்னா அப்போ அவங்க பாஸ் ஜனனியை பார்க்க வந்தீங்களாங்கிறாங்க. அவர் சுத்தி முத்தியும் பார்த்துட்டு இல்லைங்க இந்த வீடு குணசேகரன் வீடா அப்படின்னு கேட்கவும் ஆமாங்கிறாங்க. அப்போ நான் குணசேகரனை தான் பார்க்க வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா, கோட்டு சூட்டு போட்டு இத்தனை நாளைக்கு அப்புறமா எங்கள் மாமாவை பார்க்க வந்திருக்கீங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் இருக்குது, உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு கரிகாலன். வீட்டுக்குள்ளே போனதும் இங்கே குணசேகர் யாருங்கிறாங்க. குணசேகர் வந்ததும் டேய் யார்டா நீ, எதுக்கு இதுக்கு முன்னாடி உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே, நீ எதுக்குடா வந்திருக்க அப்படின்னு சொல்லவும் விஸ்வா சொல்கிறாரு, சார் இனிமேல் நம்ம அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருந்தாலும் இருக்கலாம் சார், நாங்கள் பெரிய ஹோட்டல் நிர்வாகி, அதாவது இந்த ஏரியாவிலேயே இருக்கிற வீடு அத்தனையும் வாங்கிட்டோம், இன்னும் 2-3 பேர்த்துக்கிட்ட பேசணும், அதில் உங்கள் வீடும் ஒருத்தர் வீடு, அதனால உங்ககிட்ட பேசி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ வச்சுக்கலான்னு நான் கேட்க வந்தேங்கிறாங்க. இதை கேட்டதும் டே என்னடா சொல்கிற, எங்கள் வீட்டுக்குள்ளே நடு வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு எங்கள் வீட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறியா? ஆமாம் சார், இப்போ இருக்கிற மார்க்கெட்டிங் ரேட்டை விட உங்களுக்கு 10 மடங்கு அதிகமாக பணம் தரதா எங்கள் பாஸ் சொல்லியிருக்காரு, நீங்கள் பார்த்து மனசு வச்சா அவங்களுக்கு அளவில்லாத பணத்தை நாங்கள் அள்ளி கொடுக்குறோங்கிறாங்க. இது கேட்ட குணசேகரன் என்னடா சொன்ன, மதுரைக்குள்ளே வந்து 2 பேர் வாழாடிக்கிட்டு நிற்கிறீங்களா, எவன்டா உன் பாசு, 2 பேர்த்தோட வாழையும் ஒட்ட நறுக்கிடுவடா, காசை காட்டினா குடியிருக்கிற வீட்டை வித்துட்டு போயிடுவான்னு நினச்சிட்டு இருக்கிறியா, மரியாதையா நீயும் உன் பாசும் வந்த வழியே திரும்பி போயிருங்க, இதுக்கப்புறமும் இந்த இடத்த கேட்குறேன் வீட்டை கேட்குறேன்னு சொன்னேன் அவ்வளவுதான் பார்த்துக்கோன்னு குணசேகரன் சொல்கிறாங்க.
ஒழுங்கு
இதை பாருங்க சார், பாஸ் மனசு வச்சாருன்னா கண்டிப்பாக வாங்காமல் விட மாட்டார், கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டை கொடுத்து தான் ஆகணுங்கிறாங்க.
எங்க
டே எவன்டா உன் பாஸ், பாஸ் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் அவன் சொத்தை பூரா வாங்கி கட்டுறான் பார்க்குறியாங்கிறாங்க குணசேகரன்.
உங்களோட
சார் நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க, அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் நடக்க போகிறதில்ல, உங்ககிட்ட எப்படி இந்த சொத்தை வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. இதை கேட்டதும் என்னடா சொன்னேன், எங்கள் அண்ணனையே நீ எதிர்த்து பேசுறியான்னு கதிர் கரிகாலன் எல்லாரும் ஞானம் எல்லாருமே வந்து இந்த விஸ்வாவை அடித்து வெளியே துரத்தி அடிக்கிறாங்க.
விஸ்வா
வீட்டுக்கு வெளியில தடுமாறிக்கிட்டு வந்து அந்த காருக்கு பக்கத்தில் போனதும் அங்கே உள்ள உட்காந்துருக்கிற ஆதித்யா கிட்ட பேசிட்டு சரி கிளம்பலாம் சார், மறுபடியும் வந்து பார்த்துக்கலான்ட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
கரிகாலன்
காருக்கு பக்கமாக போய் அது யாரா இருக்கும் அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க. அவருக்கு எதுவுமே தெரியாதனால யாருடா அது அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னே தெரியல, அவங்க பாசு பாசுங்கிறாங்க, பாஸ் உள்ளதான் கோந்துருப்பார் போல இருக்கு, பார்க்கலான்னு முயற்சி பண்ணினேன், சுற்றி சுற்றி வந்தேன், எனக்கு தெரியலைங்கிறாங்க.
நானும்
சரி சரி போதும் வாடா, கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே விட்டுருவியா, இனிமேல் எவனையாலும் விட்டு பாருங்க பேசிக்கிறேன்னு கதிர் திட்டுறாரு.
எவனாலும்
இந்த பக்கம் வந்து டேய் வாங்குறாங்க அவன் போனா போயிட்டு போறான், திரும்பவும் அவனை பத்தி பேசிட்டு இருக்காதீங்க, நாரப்பயலுங்க எதுக்கு வந்தானே தெரியல, வீட்டை விலை கேட்க வந்திருக்கானுங்க பாருன்னு சொல்லி திட்டிட்டு போறாங்க.
கதிர்
கையில வச்சிருந்த விசிட்டிங் கார்டை தூக்கி போடுறாங்க. டே கரிகாலா, அந்த விசிட்டிங் கார்டை கிழிச்சேரின்னு சொல்லிட்டு போறாங்க குணசேகரன். இந்த பக்கம் ஞானம் கரிகாலனை டேய் போது வாடங்க, எவனால அடையாளம் தெரியாதவன் வீட்டுக்கு வந்தானா உள்ள விடாத, உள்ள போ அப்படின்னு சொல்லி கரிகாலனை உள்ள அனுப்பிடுறாங்க.
இனிமே
ஜனனி இதெல்லாம் வெளியில தான் நின்றுட்டு இருக்காங்க. அது யாரா இருக்கும் அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. அவங்க போயிட்டாங்க. சரி நம்மளுக்கு அடையாளம் தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருந்த ஜனனி அந்த விசிட்டிங் கார்டை எடுத்து பாக்குறாங்க. இந்த கம்பெனி இந்தியாவிலேயே நம்பர் 1 கம்பெனியாச்சே, இவங்க குறி வச்சதை நிச்சயமா தட்டாம விட மாட்டாங்க. இந்த வீட்டுக்கு குறி வச்சு வந்திருக்காங்கன்னா நிச்சயமா பின்னாடி ஏதாவது ஒரு விபரீதம் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஜனனி. நந்தினி, தர்ஷினி, பார்கவி இவங்க எல்லாரும் வந்து என்னக்கா அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. இது நம்பர் 1 கம்பெனி, இவரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் இவரே வீடு தேடி வந்து இப்படி ஒரு சின்ன பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க சும்மா விட மாட்டாங்க, இவங்க ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்காங்கன்னு ஜனனிக்கு புரியுது. சரி அப்படியாவது பெரிய ஆளுங்க வந்து மோதட்டும், அவங்க மோதினாலாவது இவங்க அடங்குறாங்களான்னு பார்க்கலாங்கிறாங்க நந்தினி. எப்படி பார்த்தாலும் 15 நாளைக்கு தான் நம்மளை இந்த வீட்டில் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஆதாரத்தை நிரூபிக்கலைன்னா நம்மளை வெளியில அனுப்புறது உறுதி.
எப்படி
எப்படியோ அடிச்சுக்கிட்டு சாகட்டும் இல்லையா, எங்கேயாவது இருந்து வந்தாவது இவங்களை அடிச்சு நொறுக்கட்டும், என் மனசு அந்த அளவுக்கு வெறுத்து போச்சு.
அந்த
கேமராமேன் வச்சிருந்த ஆதாரத்தை கண்டுபிடிச்சு இந்த ஆளோட சுயரூபம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த ஆள் வெளியே வர முடியாத அளவுக்கு உள்ள தள்ளணும், ஜெயிலுக்குள்ள தள்ளுனா தான் என் மனசு ஆறுங்கிறாங்க தர்ஷினி. தர்ஷினி எல்லாரோட மனநிலைமையும் அப்படிதான் இருக்கு. ஆனா இவர் எல்லா வகையிலையும் தப்பிச்சு போய்கிட்டே இருக்காரு.
பாவம்
சக்தி இங்கிருந்து ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு போயிருக்கான், ஆனா அவனையே மிரட்டி அனுப்பியிருக்காங்க. ஜனனி நீ எதுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம சக்திக்கு ஃபோன் பண்ணி கேளு ஜனனி, எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க நந்தினி. இல்லக்கா இப்போதான் அவர் என்கிட்ட ஃபோனில் பேசினாரு, ராமேஸ்வரம் போய் இறங்கிட்டு தான் சொன்னாரு, பசியா இருக்கு சாப்பிட்டு நான் இப்போ போய் அந்த அட்ரஸை தேடி பார்க்க போறேன்னு சொல்லியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அவரே கூப்பிடுவாருன்னு சொல்லிடுறாங்க ஜனனி. அப்பாடா சக்தி பேசினான்னு சொன்னா தான் இப்போ நிம்மதியா இருக்கு. ரேணுகா அக்கா ஈஸ்வரி அக்கா கிட்ட இருக்காங்க.
நான்
வீட்டில் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன், பார்கவியும் நான் பாத்துக்கிறேன், நீ தர்ஷினியை கூட்டிக்கிட்டு ஹெவினோட அம்மாவை போய் பார்க்குறேன்னு சொன்னேன்ல ஜனனி, நீ போய் பாருன்னு சொல்றாங்க. எங்க ஜனனி தர்ஷினி ரெண்டு பேரும் ஹெவினோட அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
பார்கவி
தர்ஷா நீங்க ரெண்டு பேரும் வாங்கடா அப்படின்னு சொல்லி நந்தினி கூட்டிட்டு போகும்போது அங்க அன்புக்கரசி கதவை திறந்துக்கிட்டு தர்ஷனை பாக்குறாங்க. தர்ஷன் தனியா இருக்கும்போது அப்ப அன்புக்கரசி காப்பி போட்டு எடுத்துட்டு போய் தர்ஷன் ரூமுக்கு போயிருக்காங்க. தர்ஷன் கிட்ட அன்புக்கரசி வேணும்னே வம்பிழுக்கிறாங்க. இதை பார் தர்ஷா, உங்க அப்பா கூட எனக்கு நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்லியிருக்காரு, அப்ப என்ன அர்த்தம்? இந்த பார்கவியை நீ அனுப்பி வச்சுட்டா திரும்பவும் உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு தானே அர்த்தம். இப்பவும் ஒன்றும் கெட்டு போயிடல, நீ ஏன்னு சொல்லு, நான் உன்னை ஏற்றுக்க தயாரா இருக்கேன்னு அன்புக்கரசி சொல்லவும் அன்புக்கரசியை ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க.
தர்ஷன்
அடிப்பான்னு அன்புக்கரசி எதிர்பார்க்கவே இல்லை. அடியை வாங்கினதும் அங்கே அலறி கொட்டி தீக்குறாங்க. எல்லாரும் என்னாச்சோ ஏதாச்சோ, டேய் புள்ளி என்னடா பண்ணனா அப்படின்னு எல்லாரும் மாடிக்கு ஓடி வராங்க. அன்புக்கரசி அவங்க அக்கா அறிவுக்கரசி மாதிரியே ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு என்ன நடந்ததுங்கிறாங்க. தர்ஷன் தான் என்னை ஜாடு பண்ணி கூப்பிட்டான், சரி காப்பி வேணும்னு கேட்டானும் ஐயோ பாவம்னு சொல்லிட்டு காப்பி எடுத்துட்டு வந்தேன்.
நான்
ஆனா பார்கவியை பார்த்ததும் தர்ஷன் அப்படியே பேச்சை மாத்திட்டான்னு சொல்லி பொய் சொல்றாங்க அன்புக்கரசி.
பார்
பித்தலாட்ட பசங்கன்னு உனக்கே தெரியுமல்ல, திரும்ப இங்க எதுக்கு வந்த அப்படின்னு முல்லை சொல்லவும் கரிகாலன் சொல்றாரு, இதை பாருமா இங்க வரக்கூடாது, இது அவங்களோட செக்ஷன் சொல்லியிருக்கமல்ல, அப்படி இருந்து நீ இங்க எதுக்கு வந்த, என்ன பழைய காதல் ஒன்று இழுத்துதா, அதான் வந்தியா அப்படின்னு கரிகாலன் சொல்ல ஆமாமான்னு தலையாட்டுறாங்க அன்புக்கரசி.
தேவையில்லாத
இல்லாத பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குமா, நீ மறுபடியும் ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வர்றத பேசாம கீழே வா. அத்தை வேற இந்த நேரம் பார்த்து அவங்க வீட்டு தீபாவளி கொண்டாட்டத்துக்கு போயிருக்காங்க, அவங்க திரும்பி வந்ததும் உனக்கு பெரிய திண்டாட்டமா போயிடும், ஒழுங்கு மரியாதையா வான்னு கூட்டிட்டு போறாங்க.
தம்பி
அன்புக்கரசி தர்சனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க.
தர்ஷன்.
தர்சன் பார்கவி கிட்ட இவ சொல்றதெல்லாம் பொய் பார்கவி, நீ நம்பிடாதேங்கிறாங்க. பார்கவி எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.